ஊழலுக்கு எதிரான விசாரணை அமைப்பான லோக்பாலில் இடம்பெற்றுள்ள உறுப்பினர்களுக்காக தலா ரூபாய் 70 லட்சம் மதிப்புள்ள 7 BMW கார்களை வாங்க டெண்டர் விடுக்கப்பட்டிருப்பது இந்தியா முழுவதும் பெரும் விவாதத்தையும் சர்ச்சையையும் எழுப்பியிருக்கிறது. ஊழலுக்கு எதிரான ஓர் அமைப்பின் உறுப்பினர்களுக்கு மிகவும் ஆடம்பரமான BMW கார்கள் தேவைதானா? இவர்கள் வாங்கவிருக்கும் கார்களின் மதிப்பு மொத்தமாக சுமார் ரூபா 5 கோடி இருக்கும். BMW 3 வரிசை 330 Li M sport கார்கள் வாங்க அழைப்பு விடுத்திருக்கிறது லோக்பால். லோக்பால் விசாரணை அமைப்பில் ஓய்வு பெற்ற உச்ச நீதிமன்ற நீதிபதி AM Khanwilkar தலைமையில் ஓய்வு பெற்ற 3 நீதிபதிகள் உட்பட 6 பேர் இடம்பெற்றிருக்கின்றனர். ஊழலுக்கு எதிரான விசாரணை அமைப்பு பற்றி 1960களிலே விவாதிக்கப்பட்டு நாடாளுமன்ற அவைகளில் மீண்டும் மீண்டும் எத்தனையோ முறை முன்வரைவுகள் கொண்டுவரப்பட்ட போதிலும் நிறைவேற்றப்படாமலே சென்று கொண்டிருக்கிறது. மத்தியில் காங்கிரஸ் ஆட்சி நடந்து கொண்டிருந்த காலகட்டத்தில் 2010 ஊழலை ஒழிப்பதற்காகவும் லோக்பால் அமைப்பு உருவாக்கப்பட்டே தீர வேண்டும் என வலியுறுத்தியும் தீவிரமான போராட்டங்கள் நடத்தப்பட்டன. அப்போது அவர்கள் சொன்ன அரசியல் சாசன அதிகாரம் கொண்ட லோக்பால் சட்டத்தை நிறைவேற்ற நாடாளுமன்ற இரு அவைகளிலும் 3இல் 2 பங்கு பெரும்பான்மை பெற வேண்டும். ஆனாலும் தெரிந்தே போராட்டங்கள் நடத்தப்பட்டன. 2011 மக்களவையில் மசோதா நிறைவேற்றப்பட்டது. ஆனால் வலுவற்றதென ஹசாரே குழுவினர் குற்றம் சாட்டினர். பிரதமர் மன்மோகன் சிங் அரசுக்கு எதிராக 2G அலவரிசை ஊழல், நிலக்கரி ஊழல் என்றெல்லாம் குற்றச்சாட்டுகள் எழுப்பப்பட்டன. கடைசியாக இந்த பிரச்சாரத்தின் பலனாக 2014 காங்கிரஸ் தோற்று போனது. பாரதிய ஜனதா ஆட்சிக்கு வந்து பிரதமராக நரேந்திர மோடி பதவியேற்ற போதிலும் 2013 நிறைவேற்றப்பட்ட சட்டத்தின் தொடர்ச்சியாக 2019 மார்ச்சில் தான் லோக்பாலுக்கு தலைவரும் தொடர்ந்து உறுப்பினர்களும் நியமிக்கப்பட்டனர். வல்லமை மிக்க இந்த லோக்பால் தான் இப்போது BMW கார்களில் கவனம் செலுத்தி கொண்டிருக்கிறது. இது பற்றி இதுவரையிலும் ஹசாரே உட்பட லோக்பால் போராளிகள் தரப்பிலிருந்து எவ்வித எதிர்வினைகளும் எழுந்ததாக தெரியவில்லை. ஆனால் இவ்வளவு பரபரப்பான போராட்டங்களுக்கு பிறகு உருவான இந்த லோக்பால் அமைப்பின் செயற்பாடுகள் தான் என்னவாக இருந்து வருகின்றன என்பதெல்லாம் தான் இப்போது BMW கார்களுடன் சேர்ந்து நாடு முழுவதும் அலசி தொங்கவிடப்பட்டு கொண்டிருக்கின்றன. லோக்பால் அமைப்பு தன்னிடம் வரும் 90% ஊழல் புகார்களை குறிப்பிட்ட முறைப்படி இல்லை என நிராகரித்து விடுகிறது. 5 ஆண்டுகளில் பெறப்பட்ட 8703 முறைப்பாடுகளில் 24 முறைப்பாடுகள் மீது விசாரணைக்கு உத்தரவிடப்பட்டுள்ளது. 6 முறைப்பாடுகளில்தான் வழக்கு தொடர அனுமதிக்கப்படுகிறது.
விசாரணைக்கு பின் தண்டனை எதுவும் விதிக்கப்பட்டதாக தெரியவில்லை. தொடங்கிய காலந்தொட்டு இதுவரையிலும் லோக்பால் விசாரித்த அல்லது அனுமதித்த எந்த ஒரு வழக்கிலும் எவரும் ஊழலுக்காக தண்டிக்கப்பட்டதாக தகவல்கள் எதுவும் இல்லை. லோக்பாலில் வேலை என்பது ஊழல் குற்றச்சாட்டுக்களை முறைப்பாடு புலனாய்வு விசாரணை செய்யும், விசாரணைக்கு பரிந்துரைக்கும், வழக்கு தொடர அனுமதிக்கும். ஆனால் தண்டனை விதிப்பதெல்லாம் வழக்கமான நீதிமன்றங்களில்தான், நீதிமன்ற நடைமுறைகளின் படிதான். ஆக வழக்கம் போல ஆண்டு கணக்கில் வழக்கு விசாரணைகள் இழுபட்டு கொண்டிருக்கும். அல்லது இப்படியும் எடுத்துக்கொள்ளலாம், முறைப்பாடும் வரவில்லை, வந்த முறைப்பாடும் ஏற்கும்படியாகவில்லை, விசாரிக்கவும் இல்லை, தண்டனையும் வழங்கப்படவில்லை என்றால் நாட்டில் ஊழலே நடக்கவில்லை என்றும் எடுத்துக்கொள்ளலாமா? ஒருவேளை லோக்பால் வேண்டுமானால் அப்படி நினைத்து கொண்டிருக்கக்கூடும். Dictionary.com 2025ஆம் ஆண்டிற்கான சிறந்த வார்த்தையாக 67ஐ தேர்ந்தெடுத்துள்ளது. 67 என்ற எண்ணை வார்த்தையாக தேர்ந்தெடுத்திருப்பது பலரையும் சிந்திக்க வைத்துள்ளது. இதற்கு காரணம் 67 என்பது ஒரு எண்ணாக அல்லாமல் குறியீடாக இருப்பதே ஆகும். அண்மை காலங்களாக சமூக வலைத்தளங்களில் கஜன் ஆல்பா சிறுவர் சிறுமிகள் 67 என்ற எண்ணை அதிகம் பதிவிட்டிருக்கின்றனர். 2010 தொடக்கம் 2024 இடையில் பிறந்தவர்கள் ஜென் அல்பா ஆவர். அவர்களுக்கு 67 என்பது உற்சாகத்தை வெளிப்படுத்தும் ஒரு குறியீட்டு வழியாக மாறியுள்ளது. டிக்டாக்கில் 67 என்ற ஹேஷ்டேக் 2 மில்லியன் பதிவுகளை தாண்டியுள்ளது. இதன் அர்த்தம் என்னவென்று தெரியாமல் பெற்றோர்களும் ஆசிரியர்களும் குழப்பத்தில் ஆழ்ந்துள்ளனர். ட்ரெண்டிங்கின் படி இந்த 67 என்று உச்சரிக்காமல் 6-7 என்றுதான் சொல்ல வேண்டும். 67 என்பது குறியீடாக மாறியது என்பது உறுதியாக தெரியவில்லை. இதற்கு ஒரு நிலையான வரையறை இல்லை. அதன் பயன்பாடு சூழலுக்கு சூழல் மாறுபடும் என்று dictionary.com தெரிவித்துள்ளது. இதன் பயன்பாடு அமெரிக்க ரேப் பாடகர் ஸ்ட்ரிக்லாவின் என்ற பாடலில் இருந்து வந்திருக்கலாம் என்று நம்பப்படுகிறது. பள்ளிகளில், பாடசாலைகளில் வகுப்பில் சில மாணவர்கள் 6 என்று சொல்லும் போது மற்றவர்கள் 7 என்று கத்துகின்றனர். ஆசிரியர்கள் 67 என்று எண்ணியே மாணவர்கள் உச்சரிக்க தடை விதிக்கும் அளவுக்கு 67 என்பது இளைய தலைமுறையின் குறியீடாக மாறியுள்ளது. சீனாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்கள் மீதான வரியை 57% 47% அமெரிக்கா குறைத்துள்ளது. தென்கொரியாவின் புஷான் நகரில் சீன ஜனாதிபதி யுடனான சந்திப்பிற்கு பிறகு இது தொடர்பான அறிவிப்பை அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் வெளியிட்டார். ஆசிய பசிபிக் பொருளாதார உச்சி மாநாடு புஷான் நகரில் நடைபெற்றது. இந்த மாநாட்டிற்கு இடையே அமெரிக்க சீன தலைவர்கள் சந்தித்து பேச்சுவார்த்தையை நடாத்தினர். சுமார் 1 மணி நேரம் 40 நிமிடங்கள் நடைபெற்ற இந்த பேச்சுவார்த்தைக்கு பிறகு அமெரிக்கா திரும்பும் முன்பாக செய்தியாளர்களிடம் ட்ரம்ப் கூறியதாவது: அமெரிக்க சீன தலைவர்கள் நடத்திய பேச்சுவார்த்தை மிகப்பெரிய வெற்றி.
அரிய கனிமங்கள் மீதான கட்டுப்பாடுகளை தளர்த்தி ஏற்றுமதியை அனுமதிக்கவும் அமெரிக்காவிடமிருந்து சோயாபீன் பயறுகளை வாங்கவும் சீனா ஒப்புக்கொண்டுள்ளது. இதன் காரணமாக கடுமையாக வலிகளை குறைக்க உதவும் ஃபிபெண்டானின் மருந்தில் பயன்படுத்தப்படும் இரசாயனத்தின் உற்பத்தியை அதிகரிக்கும் வகையில் மேற்கொண்ட நடவடிக்கைகளுக்கு தண்டனையாக சீனாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்கள் மீது விதிக்கப்பட்டுள்ள ஒட்டுமொத்த 57% வரி தற்போது 47 வீதமாக குறைக்கப்படும். அமெரிக்காவிலிருந்து மேலும் அதிகளவில் அதிநவீன கணனி சிப்புகளை சீனாவுக்கு ஏற்றுமதி செய்வது குறித்தும் இந்த சந்திப்பில் ஆலோசிக்கப்பட்டது. சீனாவுடன் விரைவில் வர்த்தக ஒப்பந்தத்திலும் அமெரிக்கா கையொப்பமிட உள்ளது. வர்த்தக ஒப்பந்தத்தை மேற்கொள்வதில் இரு நாடுகளுக்கும் இடையே மிகப்பெரிய தடைகள் எதுவும் இல்லை. அடுத்த ஆண்டு ஏப்ரலில் சீனா செல்ல திட்டமிட்டுள்ளேன். பிரேசிலில் சட்டவிரோத கும்பல்களை குறிவைத்து காவல்துறையினர் தலைநகர் ரியோ டி ஜெனரோவில் பின்தங்கிய பகுதிகளில் நடத்திய தேடுதல் நடவடிக்கைகளில் 121 பேர் கொல்லப்பட்டனர். உயிரிழந்த பலரின் உடல்கள் சிதைக்கப்பட்டுள்ளது. கத்திக்குத்து காயங்கள் காணப்படுவது போன்றவை இந்த நடவடிக்கையில் குறித்து பல சந்தேகங்களை ஏற்படுத்தியுள்ளது. இது அரசின் கூட்டு படுகொலை உயிரிழந்தவர்களின் உறவினர்களும் மனித உரிமை ஆர்வலர்களும் குற்றம் சாட்டியுள்ளனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் பண்ணவும். மேலதிக செய்திகளை தமிழ்த்தாய் இணையதளத்தில் பார்வையிடலாம்.